சார்ஜர் ஆன் பண்ணி விடு. UDHAYANILA SPORTS. தம்பி ரிமோட் எடுத்து ஆன் பண்ணி விட்றான். டிவி ஆனில் இருக்கா இல்லையான்னு பாரு.
ஒரு புள்ளி கீழக்கிடாரம் அணியினருக்கு.
ஸ்கோர் தெரியுதா?
கீழக்கிடாரம் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
ஏய் டிவியை மாற்றி விடு, டிவிக்கு போய்.
ஒரு வெற்றி புள்ளி வல்லக்குளம் அணியினருக்கு.
இது சார்ஜரில் போடு. இந்த இது லேபுக்கு இந்த இது போட்டு இது ஒழுங்காக கரண்ட் வரல. இது ஒழுங்காக ச சப்ளை கொடு ஒழுங்கா. இந்த முன்னாடி முன்னாடி முன்னாடி
ஒரு புள்ளி கீழக்கிடாரம் அணியினருக்கு.
எவ்வளோ எவ்வளோ முடிச்சு பார்த்து இங்கே லேப்டாப்புக்கு யூஸ் பண்ணு. லேப்டாப்புக்கு நீ போட்டுக்கோ. அங்கிட்டு அங்கிட்டு டிவி அங்கே குத்திருக்கேன்டா.
Raider out. ஒரு புள்ளி வல்லக்குளம் அணியினருக்கு. இரண்டு வெற்றி புள்ளிகள் வல்லக்குளம் அணியினருக்கு.
ஏன் பிரேக் ஆகுது?
ஒரு வெகுமதி புள்ளி கீழக்கிடாரம், ஒரு வெற்றி புள்ளி வல்லக்குளம். இரண்டு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி. சூப்பர் டேக்கல் இரண்டு புள்ளி கீழக்கிடாரம் அணியினருக்கு.
ஏய் பயன்பட்டியா?
ஒரு புள்ளி கீழக்கிடாரம் அணியினருக்கு. ஒரு புள்ளி வல்லக்குளம் அணியினருக்கு. வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணிகளை பதிவு செய்து கொள்ளவும். போனஸ் பிளஸ் டூ மூன்று வெற்றி புள்ளிகள் கீழக்கிடாரம் அணியினருக்கு. இரண்டு வெற்றி புள்ளிகள் கீழக்கிடாரம் அணியினருக்கு.
ஃபோனை எடுத்து லைவை செக் பண்ணி பாரு எப்படி இருக்குன்னு.
எங்களுக்கு இரண்டாவது வெற்றி கோப்பை பரிசளித்த ஜே அன்பு நிவாஸ் சிக்கல் பைக் ஜோன் உரிமையாளர் பேய்குளம் அவர்களை வருக வருக என மேடை கலைக்கின்றோம். ஒரு புள்ளி வல்லக்குளம் அணியினருக்கு. ரைடர் அவுட் ஒரு புள்ளி வல்லக்குளம் அணியினருக்கு. அபிஷியல் டைம் அவுட்
பதினேழு பதினஞ்சு
பதினஞ்சு ஒன்பது ஒன்பது. ஆ ஓகே.
எப்படி இருக்கு பாரு. உடையுதோ கரெக்டாக தான் இருக்கு பாரு. ஓடு ஓடி வரும்போதெல்லாம் பாரு.
ரைடர் அவுட் ஒரு புள்ளி கீழக்கிடாரம் அணியினருக்கு.
சரி விட்டுரு விட்டுரு.
கோல்டன் ரைடு நான்கு வெற்றி புள்ளிகள் கீழக்கிடாரம் அணியினருக்கு. இடைவேளையும் இடமாற்றமும்.
ஒரு பாயிண்ட். ஏய் பாரு,
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்ல சொல்லுங்க, பாயிண்ட்டை சொல்ல சொல்லுங்க.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரை கமிட்டியிடம் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்படி போட்டால் நாங்கள் எப்படி லைவை பார்க்க?
ஆனா தயவு செய்து வெளியூர் வந்திருக்க வர்றவங்க உங்க சொந்த பந்தமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்டேஜ் வச்சு பார்த்துக்கோங்க. ஊருக்குள்ள யாரும் போகக்கூடாது. ஊருக்குள்ள போக அனுமதி கிடையாதுண்ணே. இது கமிட்டியோட தீர்மானம்ண்ணே. உங்க சொந்த பந்தமாக இருந்தாலும் வெளியே கிரவுண்டை வச்சு பார்த்துக்கோங்கண்ணே.
இரண்டு புள்ளி வல்லக்குளம் அணியினருக்கு, ஒரு வெகுமதி வெகுமதி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி. ஒரு புள்ளி வல்லக்குளம் அணியினருக்கு. இதற்கு அடுத்தபடியாக டி ஆலங்குளம் அணியினரும் அதனை எதிர்த்து ஏபிபி சிக்கல் அணியினரும் தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். டி ஆலங்குளம் அணியினரும் ஏபிபி சிக்கல் அணியினரும் தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போட்டி முடிந்தவுடன் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். டி ஆலங்குளம் மற்றும் ஏபிபி சிக்கல் அணியினர். ஒரு புள்ளி கீழக்கிடாரம் அணியினருக்கு. Second half first time at Vallakulam.
Laptop charge இருக்கா? அந்த முன்னாடி சிவப்பு கலர் பட்ட இது இருக்காரு, அந்த பிளக்கை ஆன் பண்ணி விட்றா. அந்த சைடு, அந்த சைடு மூளை இல்லைடா. சார்ஜ் ஏறல ஏறல. அந்த இது பிளக்கு ஒன்றுமே ஆன் பண்ணல. சுவிட்சை போட்டு விடு. மேலே அந்த சைடு, அந்த சைடு. ஆ போடு போடு. ம்
Catch down two point for Vallakulam.
ரெண்டு ரெண்டு.
இவ்வாட்டம் முடிவடைய கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இவ்வாட்டம் நிறைவடைய கடைசி ஐந்து நிமிடமே உள்ளது.
ஒரு வெகுமதி புள்ளி கீழக்கிடாரம் அணியினருக்கு. ஒன்லி ஒன் கை சட்டம். ஒரு புள்ளி, ஒரு புள்ளி வல்லக்குளம். டூ கை சட்டம். ஒன்றும் சொல்லாது. Raid down one plus two three point for Vallakulam. எப்படி எப்படி வல்லக்குளம் இருபது, மேலக்கிடாரம் இருபத்தி ரெண்டு புள்ளிகள். சாரி, கீழக்கிடாரம். இவ்வாட்டம் முடிவடைய கடைசி நான்கு நிமிடம். ஒரு வெகுமதி புள்ளி வல்லக்குளம் அணியினருக்கு. கேச்சர் டவுன் ஒரு புள்ளி Keezhakidaram. Bonus plus one two point for Vallakulam.
அது ஆர்கியூ பண்றதுக்கெல்லாம் வேலை இல்லை. அவர் ஏறினதே இருந்தாப்ல, வெளியில போகல.
பாயிண்ட் கொடுத்துட்டீல.
Only one catcher down ஒரு புள்ளி கீழக்கிடாரம். இவ்வாட்டம் முடிவடைய கடைசி மூன்று நிமிடங்கள்.
இவ்வாட்டம் முடிந்தவுடன் டி ஆலங்குளம் அணியினரும் ஏபிபி அணியினரும் தங்கள் அணியை விரைவாக தயார் செய்து கொண்டு ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
கேச்சர் டவுன் ஒரு புள்ளி மேல கீழக்கிடாரம். மேல கேச்சர் டவுன் ஒரு புள்ளி வல்லக்குளம். இவ்வாட்டம் முடிவடைய கடைசி இரண்டு நிமிடம். இவ்வாட்டம் முடிவடைய முத்தான இரண்டே நிமிடங்கள். ஒன் பாயிண்ட் பார் வல்லக்குளம்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகளுடன் ஆடுகளத்தில் உள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பதிவை. கேச்சர் டவுன் ஒரு புள்ளி வல்லக்குளம். Three catcher down, three catcher down மூன்று புள்ளி கீழக்கிடாரம் அணியினருக்கு. Super raider.
Three பாயிண்டா சீனு?
வெளியூரிலிருந்து பங்கேற்கும் அணிகள் தங்களது அணியினை முன்பதிவு செய்து கொள்ளுமாறு வெண்ணிலா கபடி குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நானூறு ரூபாய் நுழைவு கட்டணம் சரியாக மூன்று மணியுடன் நிறைவடைந்து விட்டது.
Side umpire
இனி வரும் அனைத்து அணிகளும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி தங்களது அணிகளை முன்பதிவு செய்து கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
second half first time out Keezhakidaram. இவ்வாட்டம் முடிவடைய கடைசி ஒரு நிமிடம். இவ்வாட்டம் முடிவடைய கடைசி ஒரு நிமிடம்.
டூ கைசர் டவுன். இரண்டு புள்ளி கீழக்கிடாரம் அணியினருக்கு. கீழக்கிடாரம் அணியினருக்கு ரெண்டு புள்ளி.
இவ்வாட்டத்தில் கீழக்கிடாரம் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஆட்டத்தில்.
வல்லக்குளத்திலிருந்து நம்பர் ஜீரோ.